அனைவருக்கும் வணக்கம். P G T R B தமிழில் அடுத்த வீடியோ பாருங்கள். முதல் கேள்வி, கலைமாமணி பட்டம் பெற்ற தற்கால கூத்துக்கலைஞர்கள்? புரிசை கண்ணப்ப தம்பிரான் கண்ணப்ப தம்பிரான், கே எம் சிவஞான பாண்டியன், கண்ணன் தம்பிரான். அடுத்தது ரெண்டாவது கேள்வி, சாக்கையர் என்னும் குலத்தவரால் ஆடப்பட்டது சாக்கை கூத்து. இது எதில் இடம்பெற்றிருக்குதுன்னா சிலப்பதிகாரத்தில் வந்து இந்த கூத்து வகை இருக்குது. மூணாவது கேள்வி, பதினெட்டாம் நூற்றாண்டில் இசை கூத்துக்களில் குறிப்பிடத்தக்கது ராமநாடகம். நாலாவது கேள்வி, சீர்காழி அருணாச்சல கவிராயரால் இயற்றப்பட்டது ராமநாடக கீர்த்தனை. அஞ்சாவது கேள்வி, சிறுவர் நாடக விருந்து ஆசிரியர் வந்து தணிகை உலகநாதன். ஆறாவது கேள்வி, ஐயாசாமி சிறுவருக்காகவே ஆண்டுதோறும் சென்னையில் மேடையில் நடத்திய நிகழ்ச்சி நவமணி மாலை. ஏழாவது கேள்வி, டிகேஎஸ் குழுவினரால் பலமுறை நடி நடிக்கப்பட்டது அப்பாவின் ஆசை. எட்டாவது கேள்வி, சூத்திரகரர் என்னும் மன்னரால் வடமொழியில் எழுதப்பட்டது மிருச்சகடிகம். ஒன்பதாவது கேள்வி, வடமொழியில் பட்டபாணர் இயற்றியது காதம்பரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.